ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகத்திலே இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனம், என் மகிமை என்னில் செழித்தோங்கி என் கையில் உள்ள என் வில் புதுபலன் கொண்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, யோபு தன்னுடைய வாழ்வை குறித்து சொல்லுகிறார், என்னுடைய மகிமை என்னில் செழித்தோங்கியது என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, மகிமை பெருகுகிறது, மகிமை செழிக்கிறதாம். வேதத்தில் வாசிக்கிற போது அந்த இடத்துல மேலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, என்னுடைய வேர்கள் தண்ணீர்கள் ஓரமாக படர்ந்தது, என்னுடைய கிளைகளில் ரா முழுவதும் பனி தங்கியிருந்தது என்று சொல்லுகிறார். ஆம், அவருடைய வாழ்க்கையில மகிமை செழிப்பதற்கு காரணம் அதுதான். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மரம் இருக்கும் என்று சொன்னால் அந்த மரத்துக்கு வேர்கள் இருக்கிறது. அந்த மரத்தினுடைய வேர்கள் தான் பூமிக்கு அடியிலே அந்த மரத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. அந்த மரம் எவ்வளவு உறுதியா இருக்கும் தெரியுமா? அந்த வேர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் அதை பொறுத்து தான் அந்த மரம் உறுதியா இருக்கும். அது போலத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு வேறாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து சொல்கிற பொழுது, நான் தாவீதின் சந்ததி வேறாக இருக்கிறேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் நமக்கு வேறாக இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அடித்தளமாக இருக்கிறார். கர்த்தர் நமக்கு பார்த்தீங்கன்னா கண்மலையாக இருக்கிறார். இன்றைக்கு அவரால் தான் நம்முடைய வாழ்க்கை உறுதியாக நின்று கொண்டிருக்கிறது. அவரால் தான் நம்முடைய வாழ்க்கை ஸ்திரமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை மற்றொரு பார்வைக்கு அந்த முரு மரம் உறுதியாக இருப்பதற்கு காரணம் என்னவென்று சொல்லி அநேகருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய உறுதியான வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர் நமக்கு வேறாக இருக்கிறார். அதனால என் வாழ்க்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினாலே உறுதியாக இருக்கிறது. அந்த வேர் என்ன தெரியுமா சீமா? அந்த வேர் தான் பூமிக்கடியில போய் எல்லா இடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை உறிஞ்சி எடுத்து கொண்டு வரும். இது எல்லாரும் நமக்கு தெரிந்த ஒரு காரியம்தான். அது போலத்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். பாருங்களேன், தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மரம் இருக்குன்னு சொன்னா அந்த மரம் பார்த்தீங்கன்னா நல்ல அழகா பச்சை பசேல்னு இருக்கும், செழிப்பாக இருக்கும். சில சமயத்துல பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஓரத்துல நீங்க போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டங்கள் எல்லாம் அழகா இருக்கிறத பார்க்க முடியும், பச்சை பசேல்னு இருக்கிறத பார்க்க முடியும். அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அதில் இருக்கக்கூடிய வேர்கள் தண்ணீரை உறிஞ்சி எடுத்து கொண்டு வந்து அந்த மரத்துக்கு கொடுக்கறதுனால, அந்த தாவரங்களுக்கு கொடுக்கறதுனால அது அழகாக இருக்கிறது. அது அழகாக பூக்கிறது, காய்களை கொடுக்கிறது, கனிகளையும் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்து மூளைக்கல்லாக இருக்கிற பொழுது, மூல காரணராக இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக மாறுகிறது. அதான் ஆண்டு வேதம் சொல்லுகிறது, என்னுடைய மகிமை என்னில் செழித்தோங்கியது என்று சொல்லுகிறார். அதற்கு இன்னொரு காரியமும் சொல்லுகிறார், பனியை குறித்து சொல்லுகிறார். பாருங்க, என்னுடைய கிளைகளின் மேல் பனி ரா முழுவதும் தங்கி இருந்ததாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பனி பார்த்தீங்கன்னா ரா மாத்திரம் இல்லை, பகல்ல கூட இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த டிசம்பர் மாதம் முடிந்து விட்டது. இப்போ பாருங்க, ஜனவரி மாதம் போய் கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இன்றைக்கு துவக்க நாளாக இருக்கிறது. இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா இன்னும் பனி காலையில் எந்திரிச்சு பார்த்தா பனி ஏராளமாய் பெய்து இருக்கிறத பார்க்க முடியும். ஏராளமான பனி இன்னும் காலை வேளையிலே பெய்து கொண்டிருக்கிறது. காலை எந்திரிச்சு இந்த பனிக்குள்ளே போனீங்கன்னாவே தெரியும், அந்த பனிக்குள்ளே நான் நடக்கிற பொழுது அந்த பனி முழுவதும் நம்மை சூழ்ந்திருக்கிறதை பார்க்க முடியும். அந்த பனி முழுவதும் நம்மில் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில பனியை போல இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மை மூடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் அந்த இடத்தை அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் என்னை மூடிக்கொண்டிருக்கிறது, அதனால தான் என் வாழ்க்கையில மகிமை செழிப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட வேதத்திலே ஓசியா என்கிற தீர்க்கதரிசி சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார், நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்களேன், இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்கு பனியை போல இருக்கிறார். ஆன் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே இறங்கி வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்ம மலர்ச்சி உண்டாகிறது. அந்த லீலி புஷ்பம் எப்படி அழகாய் மலர்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை மலர்ச்சி அடைய செய்கிறது கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலே மனம் வீசும்படிக்கு நம்மை மலரச் செய்வார். இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையிலே மலர்ச்சி வேண்டும் என்று சொன்னால், மகிமை செழித்தோங்க வேண்டும் என்று சொன்னால், தேவ பிரசன்னம் இடைவிடாமல் நம்மை மூடிக்கொண்டே இருக்க வேண்டும். ரா முழுவதும் தேவ பிரசன்னம் நம்மை மூடிக்கொண்டே இருக்கிறது. அதனுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், பரிசுத்த ஆவியான் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். இடைவிடாமல் நம்மை மூடிக்கொண்டே இருக்கிறார். நம்மோடு கூட அவருடைய பிரசன்னம் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் கூட அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள், அவருடைய பிரசன்னத்தை விரும்புங்கள். அது நம்முடைய வாழ்க்கைக்கு மகிமையை கொண்டு வரும். ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றாரு, என் கையில் உள்ள வில் புது பலன் கொண்டது என்று சொல்லுகிறார். கையில் உள்ள வில் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், கர்த்தர் நம்ம கையிலே கொடுத்திருக்கிற அதிகாரத்தை, ஆளுமையை குறிக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க. ராஜாக்களாக இருக்கட்டும், பிரபுக்களாக இருக்கட்டும், தளபதிகளாக இருக்கட்டும், யுத்த வீரர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஏதாகிலும் ஒரு ஆயுதத்தை பயன்படுத்த தெரிந்திருப்பார்கள். அவர்கள் கைகளில் ஒரு ஆயுதம் வைத்திருப்பார்கள். எதற்கென்று சொன்னால், அவங்க தங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கு மாத்திரமல்ல, எதிரிகள் வருகிற பொழுது அவர்களை வீழ்த்துவதற்கும் அந்த ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள். பார்த்தீங்கன்னா, not only to protect us but to destroy our enemies. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல யோபு சொல்லுகிற போது என் கையில் இருக்கக்கூடிய வில் புது பலன் கொள்கிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு புதிய பலனை கர்த்தர் தருகிறார். ஒரு புதிய வலிமை நமக்கு கர்த்தர் தருகிறார். இன்னும் சொல்ல போனா கர்த்தர் நமக்கு ஒரு புதிய அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்க வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்க கையில் ஒரு புதிய பலனை கொடுக்க போகிறார். ஒரு புதிய ஊழியத்தை கொடுக்க போகிறார். ஒரு புதிய பணியை கர்த்தர் தரப்போகிறார். அந்த பணி நீங்கள் மேன்மை அடைவதற்கு, நீங்கள் மேன்மையாய் வாழ்வதற்கு. வேதத்தில் இந்த வசனத்தை வாசிக்கிற போது எனக்கு ஒரு மனிதர் ஞாபகத்துக்கு வந்தார். யோசேப்பு என்கிற மனிதர், வில் வீரர். பாருங்களேன், அவன் மீது அம்புகளை எய்தாக்கினார், அவனை மன மடிவாக்கினார்களாம். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்புடைய வில் உறுதியாய் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, அவனுக்கு விரோதமாக அவனுடைய சகோதரர்களை எழும்பினார்கள், அவனை புறக்கணித்தார்கள், அவனுக்கு கொன்று போட எத்தனித்தார்கள். ஆனால் எல்லா சூழ்நிலைக்கும் மத்தியிலே கூட கர்த்தர் யோ யோசேப்பை பாதுகாத்து கொண்டார். அவனை மேன்மைப்படுத்தினார், உயர்த்தி வைத்தார், கனப்படுத்தினார். அந்த இடத்துல வாசிக்கிற போது அதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, அவனுடைய புயங்கள் யாக்கோபுடைய தேவனாலே அவனுடைய புயங்கள் பலத்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் தேவன் அவனுக்கு துணை நின்றார். யாக்கோபின் தேவன் யோசேப்புக்கு ஆதரவாக இருந்தார். அதனால யாக்கோபினுடைய தேவனாலே யோசேப்புடைய புயங்கள் பலத்தது, அவனுடைய புயங்கள் உயர்ந்தது, அவனுடைய அதிகாரம் பெரிதாய் மாறியது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அதனாலே அவன் இஸ்ரவேலின் மேய்ப்பனும் கண்மலையுமானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் என்கிற அந்த முழு ஜனத்தையும் நடத்தும்படியாக பாருங்களேன், அந்த பஞ்ச காலத்திலே அந்த இஸ்ரவேல முழு குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து பாதுகாக்கிற அந்த மிகப்பெரிய பொறுப்பு யோசேப்பின் கையிலே கொடுக்கப்பட்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவன் மேய்ப்பனும் கண்மலையுமானான். பாதுகாக்கிற கண்மலை, வழி நடத்துகிற கண்மலையாக மாறினான் என்று சொல்லி யோசேப்பு குறித்து சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கண்மலையாக இருக்கிறார். அவர்தான் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். அவரை நாம் சார்ந்து கொள்கிற பொழுது, அவருடைய உயத்தின் மீது நீங்கள் சார்ந்து கொள்கிற பொழுது, அவரே நமக்கு பலத்த அடைக்கலமாக இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், அவரை உங்களை அழகுபடுத்துவார், அவரை உங்களை உன்னதமான ஸ்தானங்களுக்கு மேலாக உயர்த்தி வைத்து சகல ஜனங்களுக்கு மத்தியிலே ஆசீர்வாதமாக நிலைநிறுத்துவார். அவரை நோக்கி பாருங்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே உங்களுடைய வில் உறுதியாய் நிற்கும்படியாய், உங்க வில் புது பலன் கொள்ளும்படி செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே மூளைக்கல்லாக இருக்கும்படியாய், நீரே வேறாக இருந்து அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான சகல விதமான போஷாக்கை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். அவருடைய மகிமை அவருடைய செழித்தோங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். கையில் உள்ள வில் புது பலன் கொள்ளும்படி கிருபை செய்வீராக. இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.